வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ராசி பலன்கள். ரிஷபம். ரிஷபத்திற்கு அதிபதியான சுக்கிரன் பலமாக அமர்ந்துட்டுருக்காரு. ஆட்சி பலம் பெற்று ராசியிலே ரிஷபத்தில். குறிப்பாக சுக்கிரன் பலமாக இருந்தார்னா வண்டி வாகன சேர்க்கை, அதே போல் ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை. அதே போல் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் மெல்லிய எண்ணமும் ஒரு அழகான விஷயத்திற்கு ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. அதே போல் ஆசை அழகான விஷயத்திற்கு ஆசைப்பட்டு ஏமாறக்கூடியவர்களும் ரிஷபத்தில் பிறந்தவர்கள் தான். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறதுனால ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்வை செய்கிறாரு. வரன் தேடி கொண்டு இருப்பவர்களுக்கும் இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. நண்பர்கள், கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியம், அதே போல் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அமைப்பு. கடந்த மாதம் ஜூன் மாதம் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்துட்டு இருந்ததுனால வீண் விரய செலவுகள், அலைச்சல்கள், மன ரீதியில் நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு, இதெல்லாமே இருந்திருக்கும். இந்த ஜூலை மாதத்தில் அந்த அமைப்புகள்லாம் விலகி ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகும். அடுத்தபடியாக உங்களுடைய இரண்டாம் இடத்துல மிதுனத்தில் குரு சூரியன் இணைவு பெற்று அமர்றாங்க. இது ஒரு நல்ல ஒரு இணைவு தான். இரண்டாம் இடத்துல நாலு கூடையவரும் பதினொன்று கூடையவரும் இரண்டாம் இடத்துல அமைய பெறுவதனால வீடு சார்ந்த விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. தாயின் வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும். தனலாபம் உண்டாகும். அதே போல் இரண்டாம் இடத்துல பதினோராம் அதிபதி நாலாம் அதிபதி நினைவு பெறதுனால நிலம் சார்ந்த விஷயங்களில் லாபம் உண்டாகும். ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. நீண்ட நாளாக ஒரு விற்பனை செய்யாத ஒரு நிலமோ இல்லை ஒரு வாகனமோ ஒரு நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது உண்டாகும். குடும்ப ரீதியில் சுப காரியங்களில் கலந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் தாயின் வழியாகவும் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு அரசு துறையில் உதவிகள் கிடைக்கும். அதே போல் இந்த மூன்றாம் இடத்துல சந்திரன் பரிவர்த்தனை மூலமாக பலமாக அமர்றாரு. அதனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பை பெறும். எழுத்துத்துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். இளையவர்கள் மூலியமாகவும் இளைய சகோதரர்கள் மூலியமாகவும் நன்மைகள் உண்டாகும். அதே போல் ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் பரிவர்த்தனை மூலமாக பலம் பெற்று அமர்றாரு. குழந்தைகளால் நன்மை உண்டாகும். உங்களுடைய பூர்வீக சொத்தின் மூலயமாக ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. காதல் செய்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்திலே பலம் பெற்று அமர்றதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு பெற்று அமர்றாங்க. அந்த வகையில் ஏழாம் பாவாதிபதியான செவ்வாய் இங்கே கேதுவுடன் இணைவு பெறதுனால சில கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கிடையில் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் நண்பர்கள் மூலயமாகவும் விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அதே போல் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. அதே போல் விரைய செலவுகள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதியாகவும் வரதுனால கேதுவுடன் ஏறியதுனால அலைச்சல்கள் குறையும், விரைய செலவுகள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதே போல் இங்கே உங்களுடைய ஆறாம் பாவாதிபதி ராசியில் பலம் பெற்று இங்கே ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது வேலை அமைப்புகளில் ஒரு சாதகமான ஒரு சூழல் உண்டாகும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. வேலை ரீதியில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழாம் அது இடத்தை சுக்கிரன் பார்வை செய்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. அதே போல் எட்டாம் இடத்தை குரு சூரியன் இணைவு பெற்று எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலங்களில் வசிக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பும் உண்டாகும். அரசு துறையில் ஏதாவது ஒரு விஷயம் ஒரு வில்லங்கத்தில் இருக்குது, இல்லை அது சாதகமற்ற ஒரு சூழலில் இருக்குது, அந்த விஷயம் முடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு சூரியன் இணைவு பெற்று எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால அரசு துறையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்வுக்கு வரும். அதே போல் ஒன்பதாம் பாவாதிபதி பதினொன்றாம் இடத்துல அமையப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இரண்டு அமைப்புல இருந்தார். சுக்கிரன் சனியுடன் அணை இணைவு பெற்றிருந்தார். அதை பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். இந்த சனியுடன் இணைவு பெற்றிருந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்கள் தகப்பன் வழி உறவுகள் மூலமாக சில சிக்கல்களை உண்டு பண்ணார். அதே போல் இப்போ வந்து தனிச்சு ம உங்களுடைய லாபஸ்தானத்தில் அமைப்புறதுனால உள்ளுணர்வு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் உள்ளுணர்வு. அதனால் உள்ளுணர்வு சிறப்பாக இருக்கும். இந்த உள்ளுணர்வு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் வெளியில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு சூழல் உண்டாகும். வெளி பழக்க வழக்கங்கள், அதே போல் வெளியே வெளியில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளியூரோ இந்த அமைப்புகள் இருப்பவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ராகு பத்தாம் இடத்துல அமர்ந்து குருவின் பார்வை பெற்று அமரக்கூடிய ஒரு சூழலில் தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அதாவது தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் இரட்டிப்பாக வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த ராகு பத்தாம் இடத்துல அமர்ந்து குருவின் பார்வைப்படுவது என்பது வெளிநாட்டு வணிகம் செய்பவர்களுக்கும் அதே போல் தொழில் அமைப்புகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பானது அதிகப்படியான லாபத்தை தரக்கூடிய ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியால் நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். பன்னெண்டாம் பாவாதிபதி இங்கே உங்களுடைய நான்காம் இடத்தில் கேதுவுடன் இணைவு பெறதுனால விரைய செலவுகளும் அதே போல் அலைச்சல்களும் குறையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாகவே ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சனி, ராகு, கேது மற்றும் குரு இந்த கிரகங்கள் சாதகமாக அமைப்பெற்று இருப்பதனால அதே போல் இந்த மாதத்தில் மாத கிரகங்களும் புதனை தவிர, ஏன்னா புதன் வந்து இந்த இரண்டு நாட்கள் மட்டும் சாதகமாக இருக்கிறாரு. மற்றபடி அவர் மூன்றாம் இடத்துல இரண்டாம் பாவ அதிபதி மூன்றாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு சூழலில் இது வந்து எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பு தான். புதன் வீட்டில் அவர் பகைத்தன்மை அடைவார். அந்த அமைப்புகளில் ஒரு சாதகமான ஒரு சூழலில் அவர் வந்து இல்லை. ஏன்னா மூன்றாம் இடத்துல இரண்டாம் அதிபதி போய் அமரும்போது முயற்சி ஸ்தானத்தில் வேண்டா வெறுப்பாக அங்கே வந்து குடும்ப ரீதியில் எடுக்கக்கூடிய விஷயங்களில் வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே புதன் போய் அமரக்கூடிய ஒரு சூழல். அதனால் குடும்பம் அமைப்பு ஒரு சாதகமற்ற ஒரு சூழலில் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏழு எட்டு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால இந்த நாட்களில் வெளியில் செல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் அதே போல் உங்களுடைய மன ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி பலம் பெற்று அமர்வது ஒரு சாதகமான அமைப்பு. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இது யோகமான அமைப்பு. குறிப்பாக ரிஷப லக்னம் ரிஷப ராசி, ரிஷப லக்னம் சிம்ம ராசி, ரிஷப லக்னம் மகர ராசி, இந்த அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அலைபேசியிற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் என்னுடைய அலைபேசிற்கு மற்றும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.